அன்புள்ள சீடனுக்கு உன் நண்பன் இயேசு நான் எழுதும் கடிதம், உனை பின் தொடர்வேன் என்றவனே, எங்கே நீ சென்றாயோ? அன்புள்ள சீடனுக்கு உன் நண்பன் இயேசு நான் எழுதும் கடிதம், உனை பின் தொடர்வேன் என்றவனே, எங்கே நீ சென்றாயோ? எங்கே நீ சென்றாயோ?
TAMIL பகுதியில கிருஷ்ணா ஊக்கப்படுத்த வேண்டிய முப்பத்தி
தாயின் கருவில் உருவாகும் முன்னே உனை நான் தெரிந்து கொண்டேன். சீடன் என்ற உறவை தந்து திருநிலைப்படுத்தி நின்றே. பலவீனமுனில் கண்டு வருந்தாதே, பலம் தர நான் உண்டு கலங்காதே. பலவீனமுனில் கண்டு வருந்தாதே, பலம் தர நான் உண்டு கலங்காதே. தொடர்ந்து போராடு, தோல்விகளோடு ஏற்றுக்கொள்ள நண்பன் நான் உண்டு, உன் நண்பன் நான் உண்டு. அன்புள்ள சீடனுக்கு உன் நண்பன் இயேசு நான் எழுதும் கடிதம் உனை பின் தொடர்வேன் என்றவனே, எங்கே நீ சென்றாயோ, எங்கே நீ சென்றாயோ?
தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இறையேசுவில் அன்புள்ள என் அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் இறையாசீர். இன்று நம் ஆண்டவர் உயிர்த்து உயிர்த்து விட்டதாக என்ற மகிமையை எடுத்து காட்டவும், நாம் வாழ்வாக்கவும், மற்றவர்களை இது வாழ் வாழ வழியில் வழிகாட்டக்கூடிய உதவிகளாக இருக்கவும் முன் வருவோம். மற்றவர்களின் நலன்களில் அக்கறை கொள்ளவும், மற்றவர்களின் அலன் நலன்களை கண்டு அவர்களுக்கு உதவிட வர வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்காக ஜெபிப்போம், மன்றாடுவோம். இறைவார்த்தை செவிமடுப்போம். இந்த மார்க் எழுதின செய்தி அதிகாரம் பதிமூன்று, இறைவசனங்கள் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ஒன்றுள்ள சொற்றொடர்கள். இவை அனைத்தும் நிகழும்போது மானிட மகன் கதவை நெருங்கி வந்துவிட்டார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். இவை அனைத்தும் நிகழும் வரை தலைமுறைக்கு ஒழிந்து போகாது என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகளை ஒழியவே மாட்டார். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகளை ஒழியவே மாட்டார். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பு தந்தை
அன்புக்கு அன்புக்குரியவர்களே, நாம் அனைவரும் சேர்ந்து மற்றவர்களுக்காக இந்த உயிர்ப்பு நாளிலே இயேசுடைய அன்பு மக்க இறை அன்பு அரவணைப்பில் நாளும் வளர வேண்டிய வரத்தை கேட்டு நாம் ஜெபிப்போம், கொண்டாடுவோம்.
அன்பு தந்தை எம் இறைவா, ஒரே திருமுழுக்கினால் உமக்கு சொந்தமான நாங்கள் முழுமையான நம்பிக்கையால் இணைக்கப்பெற்று ஒரே குடும்பமாகவும் உமது அழைப்பிற்கு ஏற்ப வாழவும் உண்மைக்கு சான்று பகர்ந்து வாழவும் உமது ஆவியின் அருளை பொழிய வேண்டும் என்று.
சுத்தமாக ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதியும் வழி நடத்தும்.
விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், என் வார்த்தைகளும் ஒருபோதும் ஒழியாது என்று மொழிந்த எம் இறைவா, உம் வார்த்தைகள்தான் எங்கள் வாழ்விற்கு விளக்கு என்பதை உணர்ந்தவர்களாயும் இயேசுவின் மதிப்பீடுகளை பின்பற்றி விண்ணுலக வாழ்விற்கு எங்களை தயார் செய்து படுத்தவும் உம் அருளை பொழிய வேண்டும் என்று.
ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதியும் வழி நடத்தும்.
உண்மையின் இறைவா, எங்கள் தொழில் முயற்சிகளுக்கு ஆசீர்வதித்தருளும். எங்கள் உழைப்புக்கு ஏற்ற நல்ல பலனையும் எங்களுக்கு தேவையான வளங்களையும் தந்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று.
ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதி வழி நடத்தும்.
எங்கள் துன்பத்தில் பங்கெடுத்த இறைவா, துயருறுவோர் யாவருக்காகவும் ஜெபிக்கிறோம். துன்பத்தின் மூலம் ஒருவர் இன்பத்தை அடைய முடியும் என்பதை உமது உழைப்பின் மூலம் நாங்கள் உணர்ந்து வாழவும், பிறர் துன்பங்களிலிருந்து பங்கெடுத்து அவர்களில் இரண்டர கலந்து உமது உண்மை அன்பையும் செயலில் காட்டவும் மாமனிதர்களாக வாழ்ந்திட வரம் தர.
ஆண்டவரே எங்களை ஆசீர்வதி வழி நடத்தும்.
வெற்றி நாயகனே இறைவா, உம் மகன் இயேசுவின் உயிர்ப்பினால் எம் பங்கு மக்கள் யாவரும் ஒளி பெற்று ஒருவரை ஒருவர் அன்பு செய்து விட்டு கொடுத்து ஏற்றுக்கொண்டு உமது மதிப்பீடுகளின்படி வாழ வரம் தரல வேண்டும் என்று.
ஆண்டவரே எங்களை ஆசீர்வதி வழி நடத்தும்.
நலம் தர் நலம் அருளும் எம் இறைவா, உடல் நலம் குறைவினால் மருத்துவமனையில் உள்ள தங்கள் இல்லங்களிலும் சிகிச்சை பெற்று வரும் ஒவ்வொருவருக்காகவும் உம்மிடம் மன்றாடுகிறோம். உமது அன்பு கரங்களால் அவர்களை தொட்டு குணப்படுத்த வேண்டும் என்று.
ஆண்டவரே எங்களை ஆசீர்வதி எங்களை வழி நடத்தும்.
ஒளியின் ஆண்டவரே, எங்கள் குடும்பங்களில் மரித்த அனைத்து ஆன்மாக்களையும், யாதும் அறியாத ஆன்மாக்களையும், உச்சிஸ்தலத்தில் ஆன்மாக்களையும் குற்றம் குறைகளை மன்னித்து விண்ணக வாழ்வை அடைய உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே எங்களை ஆசீர்வதி வழி நடத்தும். அன்புக்குரியவர்களே, இந்த நாளில் நாம் இயேசுனுடைய உயிர்ப்பு நாளில் பங்கு பெற்றுக் கொடுக்கிறோம். எனவே நாம் அனைவருக்காகவும் ஜெபியுங்கள். அனைவருடைய நலன்கள் அக்கறை கொள்ளுங்கள். அனைவருடைய உதவிகளை நாடுகின்ற மக்களாக, கரங்களாக, உள்ளங்களாக, பார்வையாக மாற அருள் புரிய வேண்டும் என்று மன்றாடுகிறோம். ஆமேன். இயேசுக்கு புகழ், இயேசுக்கு நன்றி. மரியே வாழ்க.
உலகம் தருகின்ற இன்பமெல்லாம் குப்பையென ஒதுக்கிவிடு. உயிரே போனாலும் இறை விருப்பம் நிறைவேற்ற உறுதியெடு. துன்பத்தில் தளரா மனம் கொண்டு துயரத்தை ஜபத்தால் வென்று விடு. துன்பத்தில் தளரா மனம் கொண்டு துயரத்தை ஜபத்தால் வென்று விடு. பகைமை உனில் வேண்டாம், அன்பால் உலகை வென்றிடவே தொடர்ந்து போராடு, நீ தொடர்ந்து போராடு.
ஏய், கால் அழுத்தம்
அன்புள்ள சீடனுக்கு உன் அன்பன் இயேசு நான் எழுதும் கடிதம், உனை பின் தொடர்வேன் என்றவனே, எங்கே நீ எங்கே நீ சென்றாயோ?